வணக்கம் நண்பா. Thalapathy 68 படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் இப்போ கிடச்சிருக்குது. ரொம்ப நாளாக அப்டேட் இல்லாமல் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா Thalapathy 68 படத்துலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அஃபீஷியலாக வர கிடையாது, அன்அஃபீஷியலாக வந்திருக்கு. அப்படி என்ன அப்டேட்னா, Thalapathy 68 படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்ற அதை பற்றின ஒரு அப்டேட் இப்போ கிடச்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படி யாருன்னா ராகவா லாரன்ஸ், எல்லாருக்குமே தெரியும். வெங்கட் பிரபுவும் ராகவா லாரன்ஸும் இருக்க மாதிரி என்ன ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணிவிட்டு அதில் மேலே வந்து த பாஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் அந்த ஒரு எமோஜ் அதெல்லாம் போட்டிருந்தாரு. ரீசெண்டாக கூட சோசியல் மீடியாலாம் அதிகமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. Thalapathy 68 படத்தோட டைட்டிலோட ஃபர்ஸ்ட் லெட்டர் பி அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா பெஷில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா த பாஸ் அப்படின்ற அதுதான் டைட்டில் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லப்படுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் ஓப்பனாக வந்து இப்போ சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரிஜினலாக என்னன்றது தெரியல. அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் போஸ்டர். அப்போ தான் நமக்கு தெரிய வரும். இது வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அவர் அப்லோட் பண்ணியிருந்தார் ட்விட்டரில். அது வந்து உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த ஒரு வீடியோ பண்ணினேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? மறக்காம எப்போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட் தான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.